உங்களை நீங்களே கலாய்த்துக் கொண்டால் நாங்கள் என்ன செய்வது? கலாய்க்க மனம் வரவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சவுக்கடி போராட்டம் குறித்து தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி ராஜா கிண்டலாக தெரிவித்தார். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த முத்துக்கவுண்டன்புதூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக கோவை மண்டல IT wing ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, சேலம் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த திமுக IT wing நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மற்றும் டி.ஆர்.பி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு IT wing நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். விழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசுகையில், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தை திமுக 100% வென்றெடுக்கும் எனவும், மற்ற மாவட்டங்களும் இதேபோல திமுக வென்றெடுக்க வேண்டும் எனவும், இதற்கு IT wing நிர்வாகிகளின் உதவி அவசியம் எனவும், தேர்தல் வெற்றிக்காக IT wing நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் டி.ஆர்.பி ராஜா பேசுகையில், புதிதாக வந்துள்ள சர்க்கஸ் கூடாரத்திற்கு ஈடு கொடுப்பதற்காக மற்றொரு சர்க்கஸ் கம்பெனி சேர்ந்த கோமாளிகள் புதிய வேடங்களை போடுவதாகவும், இது நகைப்பை ஏற்படுத்தினாலும் அவர்களை அவர்களே கலாய்த்துக் கொள்ளும் செயல்களை செய்து வருகிறார்கள் எனவும், இதனால் அவர்களை கலாய்க்க கூட மனம் வரவில்லை என கிண்டலாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 6 சவுக்கடிகள் என்பது என்ன என்று புரியவில்லை எனவும், ஜெய் ஸ்ரீராம் சொல்பவர்கள் 108 திவ்ய தேசங்கள் தொடங்கி காசி வரை சென்று அங்கெல்லாம் சவுக்கடி கொடுத்து கொள்ளட்டும் என பேசி விமர்சித்த அவர், ஆனால் அண்ணாமலை இங்கே இருந்தால்தான் எங்களுக்கு கமெண்ட் கிடைக்கும் எனவும் கிண்டல் அடித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்டை அமைச்சர் செந்தில் பாலாஜி பிரியாணி செய்துவிட்டார் என பேசிய அமைச்சர், அதில் நான் தம் போட்டு தான் கொடுத்தேன் என தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் டி.ஆர்.பி ராஜா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சாட்டையடி போராட்டம் குறித்த கேள்விக்கு இதுபோன்ற போராட்டங்களை தவிர்க்க வேண்டும் எனவும், இது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்து விடக்கூடாது எனவும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற போராட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல மனநல ஆலோசனை வழங்கப்பட வேண்டும் எனவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் தமிழக அரசு துரிதமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்துள்ளது எனவும் தெரிவித்தார். பாலியல் வழக்கில் தொடர்புடைய நபர் அரசியல் பிரபலங்களுடன் புகைப்படம் எடுத்தது தொடர்பான கேள்விக்கு பொது வாழ்வில் இதுபோன்ற புகைப்படங்கள் எடுத்துக் கொள்வது தவிர்க்க முடியாது என பதிலளித்தார். மாணவியின் பாலியல் வழக்கு சிபிஐக்கு மாற்ற வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது குறித்த கேள்விக்கு, இந்த விவகாரத்தை அரசியலாக்கி லாபம் தேட முயற்சிப்பது வருத்தத்துக்குரியது என்றும், இதுபோன்ற நேரத்தில் அனைத்து இயக்கங்களும் ஒன்றாக சேர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு துணை நிற்க வேண்டும் என்றும் தெரிவித்த அவர், முதல்வருக்கு மக்களிடையே கிடைக்கும் ஆதரவை பொறுத்து கொள்ள முடியாமல் இதுபோன்ற வேலைகளை செய்து வருவதாகவும், இதுபோன்ற நடவடிக்கைகளை கைவிட்டு மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட அனைத்து கட்சிகளும் முன்வர வேண்டும் எனவும் அமைச்சர் டி.ஆர்.பி ராஜா தெரிவித்தார்.
கழக தலைவர் அவர்கள் அனுதினமும் தமிழகத்தின் வளர்ச்சியில் மிகுந்த கவனம் செலுத்தி இதுவரை வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசின் சாதனைகளை மக்களிடம் அனுதினமும் கொண்டு போய் சேர்க்கும் மகத்தான பணியை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செய்து வருகிறது. அணியின் மண்டல பொறுப்பாளர்களின் இந்த கூட்டம், இந்த ஆய்வுக் கூட்டம் தொடர்ந்து 10 மண்டலங்களில் நடத்தி வருகிறோம். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலோடு இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் இந்த ஆலோசனையோடு அணியின் செயல்பாடுகள் அடுத்த கட்டமாக 2026ஆம் தேர்தலுக்கு கழகத் தலைவர் அவர்களின் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப அதையும் தாண்டி 234 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை திமுக கூட்டணி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆங்காங்கே இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அனைத்து கூட்டங்களிலும் அங்கிருக்கும் மாவட்ட கழக செயலாளர்களும் பொறுப்பு அமைச்சர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய கூட்டத்தில் மாண்புமிகு மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் அவர்கள் கூட்டம் துவங்கியவுடனே வந்திருந்து முழுமையாக இருந்து அனைவரிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு இங்கே சென்றுள்ளது எல்லோருக்கும் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் வருகை தந்து சிறப்பித்தனர். அதே போல் நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களும் இங்கே வந்திருந்தார். மூத்த மாவட்ட செயலாளர் பல்லடம் நமது திருப்பூரிலிருந்து செல்வராஜன் வந்திருந்தார். இங்கே அண்ணன் கார்த்திக் அவர்களும் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களும் ரவி அவர்களும் இங்கே வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எம்எல்ஏக்களும் பலர் வந்து இங்கே சிறப்பித்தார்கள். இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து எல்லோரும் நமது அணியை திமுகவில் இருக்கும் 23 அணிகளில் மிக சிறப்பான ஒரு முறையில் இளைஞர் அணிக்கு துணையாக நின்று இன்று IT wing களமிறங்கி இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்படுகிறது என்று எங்களது பொறுப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் சொன்னது எங்களுக்கு மிக மிகுந்த பெருமை. கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மகத்தான பணி செய்து 2026ஆம் ஆண்டு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி கட்டிலும் வேறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். மகத்தான வெற்றி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு உறுதி செய்து தருவோம்.
இல்ல, தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் சைன் பண்ண எத்தனை பர்சன்ட் பேர் இப்போ தொழில் துவங்கி இருக்கிறாங்க சார்?
இது வரைக்கும் நம்ம வந்து மொத்தம் வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி அதை ஏற்கனவே வந்து ஒரு 10 லட்சம் கோடி முதலீடுக்கான எம்ஓயூஸ்லாம் சைன் பண்ணியிருக்கோம். நான் முன்பே சொன்னதை போல் படிப்படியாக ஒவ்வொரு மாதமும் ஒரு திறப்பு விழா, ஒரு அடிக்கல் நாட்டு விழா என்று தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். நான் சொன்னதைப் போல நிச்சயமாக இதுவரை இருந்த முதலீட்டாளர் மாநாடுகள் எல்லாம் 30-40% மேலாம் தாண்டிச்சுன்னா மிகப்பெரிய விஷயமா அதை பேசுவாங்க. 30% தொட்டாலே. அதுவும் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னர் நடந்த ஜிம்லெல்லாம் வந்து ரொம்ப குறைவான கன்வர்ஷன் ரேட் தான் இருந்திருக்கு.
ஆனால் இந்த ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நான் 50 60 நிச்சயமாக ஷுவர்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 70ஐ தொடுவதற்கான முயற்சியில் நாங்கள் இறங்குவோம் என்று சொல்லியிருந்தேன். 70% கன்வர்ஷன் ஆகி எல்லோருக்கும் வேலைவாய்ப்புகள் அதிகமாகவும் கன்வர்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பாஜக மாநில
குறிப்பாக நம்ம கோவை பகுதிக்கு இந்த மண்டலத்துக்கு மிகப்பெரிய புதிய திட்டங்கள் நிச்சயமாக வந்து சேரும்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட இன்றைய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு வினோதமான போராட்டமா
அது நாங்கெல்லாம்
இல்ல. இதை பார்த்து பாஜக தொண்டர் ஒருத்தர் வந்துன்னா இன்னைக்கு அடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு.
அதை
அவரு தன்னை தானே அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து.
எங்க அதுதான் நான் நினச்சேன். நான் அப்பயே நினச்சேன் என்ன இப்படி சொல்லி பாருங்க. இதை தான் நாங்கெல்லாம் எங்களுக்கு இப்போ கூட எங்கள் பசங்க நிறைய பேர் இங்கே பேசும்போது கேட்டாங்க, உங்களை நாங்கள் தான் கலாய்.